ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. வெற்றி பண்ணதை பார்த்து கட்சிக்காரங்க எல்லாருமே வெற்றிக்கு பாராட்டு மாலை பொழியிறாங்க. அவருக்கு மாலையெல்லாம் போட்டு நீங்க பண்ணதுதான் சார் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவே மரியாதை கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா மீனாட்சி வந்து பயங்கரமா வயித்தெரிச்சல்ல பொங்கிட்டு இருக்காங்க. ச்சே, என்னது இது, நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெற்றியை பார்த்து செம்ம கோவத்தோட இருக்காங்க. வெற்றி துளசி கிட்ட சொல்றாங்க, துளசி வா நம்ம வீட்டுக்கு போலாம், தியாவையும் கூட்டிட்டு வா, இனிமேட்டு தியா என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு துளசி தியா இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வெற்றி அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. அப்போ வெற்றியோட அம்மா அப்பா எல்லாரும் கூட்டணி போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன, துளசி இந்த வீட்டுக்கு வராளா? அவ இந்த வீட்டுக்கு வந்துட்டா அவ என்ன என்னோட மருமகள் ஆயிடுவாளா? அவளை நான் ஒருபோதுமே மருமகளா ஏத்துக்க மாட்டேன், அவளை நான் எப்படி இந்த வீட்டை விட்டு ஓட விடுற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிக்கிட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் திரும்பினா நம்ம வெற்றி துளசி தியா மூணு பேருமே வராங்க. அப்ப வெற்றி துளசி கிட்ட சொல்றாங்க, நீங்க கல்யாணம் ஆகி மொத மொத வீட்டுக்கு வரீங்க, சோ கொஞ்சம் வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்கன்ற மாதிரி வெற்றி சொல்றாங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நம்ம துளசி அப்படியே முறைச்சிக்கிட்டு அங்க இருக்கிற அரிசி படியெல்லாம் மிதிச்சுட்டு உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்ம வெற்றி சொல்றாங்க, அப்படியே பூஜை ரூம்ல போயிட்டு விளக்கும் ஏத்திருங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம துளசியும் போயிட்டு விளக்கெல்லாம் ஏத்திடுறாங்க. விளக்கு ஏத்திட்டு வெற்றி வந்து அவங்க ரூமுக்கு கூட்டிட்டு போய் காட்டுறாங்க. இதெல்லாம் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு வெற்றி மேல செம்மையா கடுப்பாக்குறாங்க. வெற்றி, உன்னோட வாழ்க்கையை நாங்க எப்படியெல்லாம் அமைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா நீ எவ்வளவு ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்க மானத்தையும் வாங்கிட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்கம் எல்லாருமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்க மீனாட்சி வந்து ச்சே, நம்ம இவனுக்கு கெடுதல் நினைச்சா அது அவனுக்கு சாதகமாவே அமைதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் புழுங்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம வெற்றி துளசி இவங்களை தான் காட்டுறாங்க. வெற்றி கிட்ட துளசி சொல்றாங்க, நீங்க பாரு, நீ என் கழுத்துல தாலி கட்டிட்டு என்னைய பொண்டாட்டி ஆக்கிக்கலாம் நினைச்சல, இனிமேட்டு பாரு என் கழுத்துல ஏன்டா தாலி கட்டணும் அப்படின்ட்டு நீ ஒரு ஒரு நாளும் நினைச்சு ஃபீல் பண்ணுவ, அந்த அளவுக்கு நான் உன்னை கொடுமைப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம எத்தனையோ சீரியல்ஸ்ல பார்த்துட்டோம். என்னதான் நம்ம ஹீரோயினுக்கு பிடிக்காம ஹீரோ தாலி கட்டியிருந்தாலும் ஆரம்பத்துல இப்படிதான் சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா அவங்க ரொம்பவே லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. துளசி இப்ப வேணா கோவத்துல வெற்றியை கண்டுபிடி திட்டலாம், ஆனா போக போக வெற்றியோட கேரக்டர் எல்லாம் பிடிச்சு போயிட்டு துளசி வெற்றியை மனசார ஏத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம வெற்றி துளசி கிட்ட வாக்கு கொடுக்குறாங்க, இனிமேட்டு தியா நம்ம பொண்ணு, அவளை நல்லா படிக்க வச்சு அவளை ஒரு ஆளாக்கணும் துளசி, நான் எப்பவுமே உனக்கு தான் சப்போர்ட்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து துளசிக்கு தைரியம் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட துளசிக்கு கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறுன்னு சொல்லிட்டு நாமளும் எதிர்பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.